நிலக்கடலையில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நிறைய புழு தாக்கல் அதிகமாக இருக்குது. என்ன மாதிரி புழுன்னு பார்த்தீங்கன்னா இலைச்சுருட்டு புழு வரும். இதே இலைச்சுருட்டு புழுன்னு சொல்கிறது. இது வந்து பார்த்திங்கன்னா கொழுந்திலைகளை வந்து நல்லா மேய்ஞ்சு ஓட்டை ஓட்டையாக இருக்கும். இந்த கருப்பாக இருக்குது பாருங்கள், இதுதான் வந்து புழுவோட எச்சங்கள், புழு சாப்பிட்டு போட்ட எச்சங்கள் இது. இந்த மாதிரி இலையை வந்து சேதாரப்படுத்தும். ஸோ இப்போ இந்த மாதிரி இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நுனி கொழுந்து இலையில் வந்து ஒளிச்சேர்க்கை நடக்காது, உங்களுக்கு உணவு உற்பத்தி நடக்காது. இது புழு சாப்பிட்டுட்டு போயிடுச்சு. இப்போ கொஞ்சம் வெயில் நேரன்றனால மண்ணுக்குள்ளே போயிருக்கும். ஈவினிங் டைமில் தான் வெளியே வரும். இப்போ இதுக்கு வந்து நம்ம முறையாக மருந்து அடித்து கட்டுப்படுத்தினா மட்டும்தான் நமக்கு வந்து மகசூல் நல்லா வரும். இதுக்கு என்ன மருந்து அடிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கொஞ்சம் பனிக்காலமாக இருக்குது அப்படின்னா கொஞ்சம் நம்ம ஹெவியான மருந்து போயிடணும். கோரஜன் ஒரு 4 மில்லி கோரஜன் கூட லாம்டா வந்து ஒரு 25 ml இந்த மாதிரி கலந்து அடிச்சிங்கன்னா இந்த இலைச்சுட்டு புழு நறுசா ஒன்று கூட இல்லாமல் கண்ட்ரோல் ஆயிரும். இது கொஞ்சம் வெயில் காலமாக இருக்குது அப்படின்னா நம்ம நார்மலாக எமாமெக்டின் டேங்க் ஒரு 12 கிராம் போட்டு கூட வந்து லாம்டா ஒரு 25 ml போட்டிங்க அப்படின்னா நல்லா கண்ட்ரோல்.